அனைவருக்கும் வணக்கம். ஸோ தமிழகத்தில் மட்டும் சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மேலே சைபர் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ வருஷம் வருஷம் வந்துட்டு நிறைய அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க காவல்துறை சார்பாக. பட் ஆனாலும் வந்துட்டு இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அவேர்னஸ் இருந்தாலும் தெரிஞ்சும் நிறைய பேர் ஏமாறுறாங்க. சென்ற வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே நம்ம தமிழகத்தில் மட்டும் இழப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போதைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு ஸ்கேமாக யூஸ் பண்ணுறது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம். ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாருமே ஒரு பழமொழி கேட்டிருப்போம், பேராசை பெருநஷ்டம்னு சொல்லிட்டு. இந்த பேராசை படும்போது எதில் பேராசை படணுமோ அதில் பட்டால் ரொம்ப நல்லதாக இருக்கும். பட் தேவையில்லாத பேராசை படும்போது நம்மக்கிட்ட பெரிய நஷ்டமாக வரும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸ், இந்த A P K லிங்கை யூஸ் பண்ணும்போது, இந்த ஓடிபி ஃப்ராட், இந்த ஓடிபி கொடுத்தா நீங்கள் கொடுத்துட்றது, இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க பத்து மடங்கு உயர்த்துறேன், ஒரே நாளில் ரெண்டு மடங்கு ஆக்குறேன், அது மாதிரி எது இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக அது கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.